எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி thenkai chutney எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் அதுக்கு ஒரு கப் எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை வந்து ரெண்டு டீஸ்பூன், வறுகடலை ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், உளுந்தம்பருப்பு முக்கால் டீஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், ஒரு வரமிளகாய் ஒன்று. வரமிளகாயிலேருந்து காரம் வராது, சும்மா வாசத்துக்காக சேர்க்குறது. இப்போ பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். தேங்காய் இப்போயே உப்பையும் போட்டுடலாம். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ இன்னொரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சதெல்லாம் எடுத்து தாளிச்சிடலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, வரமிளகா. உளுந்தம்பருப்பு செவந்து வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலையை போட்டு இறக்கிடலாம். இப்போ உளுந்தம்பருப்பு செவந்து வந்துருச்சு. கருவேப்பிலை போட்டு இறக்கி சட்னியில் அரைச்சி வச்சுருக்க சட்னியில் ஊற்றலாம். சட்னியை கொதிக்க விடக்கூடாது. நான் அது மேலே வச்சு ஊற்றிடுறேன். அடுப்பு அமர்த்திட்டேன். இப்போது சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.